நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா திருவள்ளுவர் நகர் வாவாகொல்லை ரயில்வே கோட்ரஸ். நம்ம 3 ஏரியாவுக்கும் வந்து கோவில் வந்து நம்ம வாவாகொல்லையில் இருக்கிற ஸ்ரீ முத்துமாரியம்மன் தான்.
இன்று வந்து ஆடி வெள்ளியின் நான்காவது வாரம். நான்காவது வாரம் வந்து நாங்கள் எல்லா பெண்களும் சேர்ந்து இன்றைக்கி திருவிளக்கு பூஜை பண்ணலான் இருக்கோம். நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணுறோம். இனிமேல் வந்து மாதம் மாதம் வைக்கலான் இருக்கோம். ஃபஸ்ட்டு நாளாக இப்போ எங்களுக்கு வந்து அவ்வளோவா தெரியல. இப்போயே நாங்கள் சூப்பராக தான் பண்ணுறோன்னு நினைக்கிறோம். இனி வரும் மாதங்கள்லையும் நாங்கள் எல்லா மக்களும் சேர்ந்து ஒற்றுமையாக செயல்படுவோம்.
ஓம் மகாலட்சுமியை நமக.
மகாலட்சுமியே நமக.
ஓம் தனலட்சுமியை நமக.
ஓம் தனலட்சுமியே நமக.
ஓம் தானியலட்சுமியை நமக.
ஓம் தானியலட்சுமியே நமக.
ஓம் சைவலட்சுமியே நமக.
ஓம் தைரியலட்சுமியே நமக.
ஓம் வீரலட்சுமியை நமக.
ஓம் வீரலட்சுமியே நமக.
ஓம் விஜயலட்சுமியை நமக.
ஓம் விஜயலட்சுமியே நமக.
ஓம் விஜயலட்சுமியை நமக.
ஓம் விஜயலட்சுமியே நமக.
ஓம் ஜெயலட்சுமியை நமக.
ஓம் ஜெயலட்சுமியே நமக.
ஓம் வரலட்சுமியை நமக.
ஓம் வரலட்சுமியே நமக.
ஓம் கஜலட்சுமியை நமக.
ஓம் கஜலட்சுமியே நமக.
எப்ப விளக்கு எரியாட்டி பரவாயில்ல, பூ எடுத்து அர்ச்சனை பண்ணுங்க. லட்சுமியை நமக.
ஓம் சுபலட்சுமியே நமக.
ஓம் ராஜலட்சுமியை நமக.
ஓம் ராஜலட்சுமியே நமக.
ஓம் கிருபலட்சுமியை நமக.
ஓம் கிருபலட்சுமியே நமக.
ஓம் சித்தலட்சுமியை நமக.
ஓம் சித்தலட்சுமியே நமக.
ஓம் சீதாலட்சுமியை நமக.
ஓம் சீதாலட்சுமியே நமக.
ஓம் சர்வமங்களகாரிணியை நமக.
ஓம் சர்வமங்களகாரிணியே நமக.
ஓம் சர்வதுக்க நிவாரணியை நமக.
ஓம் சர்வதுக்க நிவாரணியே நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியை நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியே நமக.
ஓம் சௌபாகிய லட்சுமியை நமக.
ஓம் சௌபாகியலட்சுமியே நமக.
ஓம் ஆதிலட்சுமியை நமக.
ஓம் ஆதிலட்சுமியே நமக.
ஓம் வேத நாசினியை நமக. ஓம் சர்வ மந்திர காரணியை நமக. ஓம் சர்வ மந்திர ஸ்வரூபிணியை நமக. ஓம் மனோன்மணியை நமக. ஓம் கல்யாணியை நமக. ஓம் ராஜராஜேஸ்வரியை நமக. ஓம் பாலாவே நமக. ஓம் தர்மவர்தினியை நமக. ஓம் லலிதாம்பிகை நமக. எல்லாரும் ஓம் நானாவித மந்திர பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமே என்று சொல்லி பூ அப்படியே சமர்ங்க. பூக்கிட்ட விளக்குக்கிட்ட கற்பூர நாயகியை பாட்டு படிங்க எல்லாரும். இதுவரை படிக்கிறது இல்லை இந்த புக்கில். கற்பூர நாயகி அதான் வந்தது.
சாமி கும்பிடு.
அப்படியே அந்த தண்ணி இருக்குல்ல. மங்களம் நாம கீர்த்தனம் பறந்து நானிலம் செழிக்கவும், பேரில்லாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் மலரவும், ஞான தீபம் ஏற்றி என்று ஞான கீதம் பாடுவோம். ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம். அவ்வளோதான்.